அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக முக்கியமான சமீபத்தில் நடந்த ஒரு விஷயத்தை பற்றி தாங்க. அதாவது புத்தாண்டு தினம் நேற்று, அதற்கு முந்தின நாள் நடந்த சில விஷயங்கள். அதுவும் வந்து நம்முடைய தமிழ் கடவுள் முருகக் கடவுள் தொடர்பான ஒரு விஷயம். ஸோ அதனால தான் இதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலில் நாட்டு நடப்பு அல்லது வந்து அரசியல் இதெல்லாம் நம்ம பேசுறது கிடையாது, சினிமா அதெல்லாம் பேசுறது கிடையாது. நம்ம வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் சேனல் நடத்துகிறோம் அப்படிங்கிறதால என்னென்னலாம் பூஜை நம்ம வீட்டில் பண்ணலாம், என்ன திதிக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத மட்டும்தான் பேசுகிறோம். ஆனால் இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு எனக்கு வந்து தோணுச்சு. அதனால தான் நான் இதை பகிர்ந்துக்கிறேன். மற்ற எந்த கடவுளாக இருந்தால் கூட நான் கொஞ்சம் யோசிப்பேன். ஆனால் முருகர் வந்து கண் திறந்து பார்த்தார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சதால தான் இதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் தத்ரூபமாக அந்த கண்கள் திறந்து எப்படி வந்து பக்தர்களை பார்ப்போரோ அதே போலவே இருந்ததுனால என்னால் வந்து அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணாமல் இருக்க முடியல. ஆமாங்க, சென்னைக்கு அடுத்துள்ள பொன்னேரி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அந்த பொன்னேரியில் இருக்கக்கூடிய ஒரு கோவில், புளியந்தோப்பு அப்படிங்கிற பகுதியில் ஒரு கோவில். அது வந்து ஆக்சுவலாக பிள்ளையார் கோயில். பிரதானமான கடவுள் வந்து பிள்ளையார் தான். ஆனால் அங்கே சுற்றி நிறைய சின்ன சின்ன சாமிகள்லாம் இருப்பாங்கல்ல, அங்கே வந்து ஒரு சின்ன முருகர் சிலை தான், பாலமுருகர் சிலை தான். அந்த பாலமுருகர் சிலை வந்து அப்படியே கண்களை திறந்து அங்கே வந்த பக்தர்களை எல்லாம் பார்த்ததாக அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் பரவச நிலைக்கே போயிட்டாங்கங்க. அந்த கோயில் செயலாளரும் என்ன சொல்றாருன்னா, ஆமாங்க, முதல்ல முருகருடைய இடது கண் திறந்தது, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் அந்த இடது கண் மூடிடுத்து, அடுத்த நாள் வந்து முருகருடைய வலது கண் திறந்து பார்த்த மாதிரி தான் இருந்தது. அதை நான் மட்டும் சொல்லலை, இங்கே இருக்கக்கூடிய மக்களும் அதை வந்து பார்த்தாங்க. அதை பார்த்துட்டு இது வந்து உண்மையா இல்லையா அப்படிங்கிற ஆராய்ச்சிக்கெல்லாம் அவங்க போகலை. முருகர் இந்த புது வருஷத்துல கண்ணை திறந்திருக்கிறாரு. ஸோ இந்த வருஷம் வந்து ரொம்ப நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம், இந்த உலகமும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு வேண்டுதலை தான் அங்க இருந்த மக்கள் எல்லாருமே வந்து முருகர்கிட்ட வச்சாங்க அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. ஏன்னா நம்ம வந்து நம்ம மனசுல ஒரு கடவுளை நினைச்சிருக்கிறோம், அந்த கடவுளை நம்ம பார்க்க கோவிலுக்கு போறோம், அந்த நேரத்துல அந்த கடவுள் கண் திறந்து நம்ம பார்க்கறாரு அப்படின்னா நம்ம வந்து ஒரு பக்தி பரவசமான நிலைக்கு போயிடுவோம். இதை பற்றிய நிறைய யூடியூப்ல வந்து வீடியோஸ் வந்துட்டு தான் இருக்குது. அதுல அந்த மக்கள் அந்த நேரத்துல வந்து முருகா முருகா அரோகரா அப்படின்னு வந்து கோஷம் இடுறாங்க. நம்ம பார்த்தாலுமே எனக்கும் அது அப்படிதான் தோணுது. முருகர் வந்து ஆக்சுவலா சாட்சாத் கண்ணை திறந்து பார்த்தால் எப்படி இருப்பாரு, அதே போலதான் இருக்கிறாரு. ரீசெண்டாக தான் இந்த கோவிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடத்தி இருக்கிறாங்க. டிசம்பர் 8 தான் கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்குது. பட் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுனால சிலைகள் எல்லாம் அங்கே வந்து மாற்றுவாங்க இல்லையா? ஸோ சிற்பி வந்து அந்த சிலைகளெல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறாரு. நிறைய கோவில்களில் பார்த்தோம்னா முருகர் சிலையில கண்மலர் தனியாக வந்து வச்சிடுவாங்க. அதனால உண்மையான அந்த கல் சிலை எப்படி இருக்குதுன்னு நமக்கு தெரியாது, அந்த கண் மலர்கள் இருக்கும். ஆனால் இந்த கோவில் வந்து ரொம்ப ரொம்ப சின்ன கோவில், எளிமையான ஒரு கோவில். நிறைய கூட்டம் கூட அங்கெல்லாம் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். இருக்கிற சந்தே வந்து ரொம்ப சின்ன சந்து.
ஸோ இந்த விஷயம் வெளியில் தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த கோவிலுக்கு அவ்வளோ கூட்டம், அவ்வளோ லைன் நிற்கிறாங்க. எல்லாருமே வந்து முருகரை பார்க்கறதுக்காக தான் வந்து நிற்கிறாங்க. இதே போல் நம்ம நிறைய விஷயங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கிறோம். இது பிள்ளையார் வந்து பால் குடிக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் ஒவ்வொருத்தரோட நம்பிக்கை, அதை நம்ம தவறு சொல்ல கூடாது. அதை மாதிரி மாதா கண்ணிலேருந்து ரத்தம் வந்தது அப்படின்லாம் நிறைய விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். பட் ஆனால் முருகருன்னு சொன்னதால தான் எனக்கு வந்து ரொம்ப அந்த பதிவெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே நம்ம வந்து இந்த ஆண்டு நம்ம உலகமும் நல்லா இருக்கும், நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம் அப்படின்னு வந்து எனக்கு தோணுச்சு. அதனால தான் இதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் அந்த கிட்டக்க இருந்த சில ஃபோட்டோஸையும் நான் எடுத்திருக்கிறேன், அதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அந்த கண்கள் திறந்த கண்களில் ஒரு லேயர் ஒரு தண்ணீர் நின்றுச்சுன்னா எப்படி இருக்கும், ஒரு கண்கள் கலங்குன மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும், அதே போல தான் முருகருடைய கண்களும் இருக்குது. இப்போ அந்த படங்களையும் பார்த்ததெல்லாம் எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் முருகா போற்றி அப்படிங்கிறத டைப் பண்ணிடுங்கங்க. ஆமாங்க, இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த கண்கள் திறந்த நிலையில் இருக்கக்கூடிய முருகரை தான். இப்போ இங்கே முருகரை பாருங்களேன், அந்த கருவிழி மேலே தண்ணீர் இருப்பது மாதிரியே இருக்குது. எனக்கு இதை பார்த்ததுமே ஒரு மாதிரி உண்மையிலே முருகர் கண் திறந்து தான் பார்த்துருக்காரா, அது வந்து யாருக்குமே தெரியாது. சில பேர் வந்து உண்மையெல்லாம் இதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் உண்மையிலேயே கடவுள் கண் திறந்து தான் பார்த்துருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எது எப்படியோ, இது உண்மையோ பொய்யோ, ஆனால் புது வருஷத்தில் ஒரு நல்ல விஷயம் நமக்கு நடந்திருக்குது. இதை பார்க்கும்போது நம்ம மனசுக்குள்ளார கொஞ்சமாவது ஒரு நேர்மறையான எண்ணம், ஒரு நல்ல நம்பிக்கை, வாழ்க்கை மேலே ஒரு பிடிப்பு, முருகர் நம்ம கூட இருப்பார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வந்து மேலோங்குகிறது. ஸோ அந்த மட்டும் நம்ம எடுத்துக்க வேண்டியதான். அதே சமயத்தில் இந்த சிலையை செய்த சிற்பிக்கிட்ட போய் இதை பற்றி கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் சிலை செஞ்சப்ப ஏதாவது உங்களுக்கு நடந்ததா அப்படின்னு கேட்டப்ப அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த சிற்பி இந்த கண்களை வந்து கண்மலரை வந்து அவர் பாலிஷ் பண்ணாராம். பாலிஷ் பண்ணோன்னா அது எவ்வளோ வழவழன்னு இருக்கும். ஒரு கல்லை பாலிஷ் பண்ண, இப்போ கிரானைட்டை பாலிஷ் பண்ணுறோம், அது எவ்வளோ வழவழன்னு இருக்கும். ஸோ அப்போ வந்து நம்ம டியூப்லைட்டோ இல்லை ஆரத்தியோ காமிக்கும்போது அந்த ஆரத்தி, அந்த நெருப்பு சுடர், அந்த பிரைட்டான வெளிச்சம் ஒரு பாலிஷ்டு சர்ஃபேஸ் மேலே அது அடிக்கும்பொழுது அது வந்து ஒரு பிளிங்கிங் மாதிரி, ஒரு ஷைனிங் எஃபெக்ட் மாதிரி தரும்ல. ஸோ அதுவாக கூட இது இருக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாராம். இப்போ நம்ம புது வீட்டுக்கு போகிறோம், நம்ம டியூப்லைட் போட்டதும் அந்த வெளிச்சம் வந்து தரையில் டைல்ஸ்லேயோ கிரானைட்லேயோ அப்படியே பளிச்சுன்னு விழும், ரிஃப்ளெக்ஷன் மாதிரி. ஸோ அந்த ஃபினாமினா தான் இது அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்கிறாராம். அது மட்டும் இல்லாமல் அந்த நீர் வந்து இந்த காணல் நீருன்னு சொல்லுவாங்க, அங்கே தண்ணியே இருக்காது. பட் ஆனால் ஒரு மாதிரி வெள்ளி தண்ணி நிற்கிற மாதிரி ஒரு இமேஜ், ஒரு பிம்பம் நமக்கு வந்து தெரியும். ஸோ அதே போல் தான் இதுவும் இருக்குது அப்படின்னும் சில பேர் சொல்கிறாங்கங்க.
ஸோ இதற்கு என்ன ரீசன் அவங்க சொன்னாலும் முருக பக்தர்கள்லாம் வந்து என்ன நினைப்பாங்கன்னா, முருகர் நம்ம கூட தான் இருக்கிறாரு, அவரு நம்மளை வழி நடத்துவார் அப்படின்னு தான் வந்து நினைப்பாங்க. ஸோ வந்து இந்த ஆராய்ச்சிக்கு நான் போகலை, இது வந்து உண்மையா பொய்யா அப்படிங்கிற அந்த ஆராய்ச்சிக்கு போகலை, அது நமக்கு வேண்டவும் வேண்டாம். இது வந்து ஏதோ ஒரு இடத்துல இருந்து முருகர் நம் உலக மக்களுக்கு ஒரு செய்தி சொல்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுதுங்க. இந்த கண்ணை திறந்த நிகழ்வை யார் ஃபஸ்ட்டு பார்த்தாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, பொதுவாகவே ஒரு கோவிலில் கும்பாபிஷேகம் நடந்தால் 48 நாட்களுக்கு மண்டல பூஜை நடக்கும். அந்த 48 நாட்களில் அந்த ஏரியாவை சேர்ந்த ஒரு பெண்மணி தன்னுடைய சொந்தக்கார பெண்ணுக்கு வீடியோ கால் மூலம் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிலைகள்லாம் வந்து காமிச்சிருக்கிறாங்க. அப்படி அவங்க ஒவ்வொரு சிலையாக காமிச்சிட்டு வரும்போது முருகர் சிலையையும் அவங்க காமிச்சிருக்கிறாங்க. அந்த முருகர் சிலையை பார்த்த அந்த பெண் வந்து, இது என்ன முருகர் சிலையில் கண்ணு வந்து கண் சிமிட்டுற மாதிரி இருக்குது, லைட்டாக ஒரு கண் மட்டும் திறந்திருக்கிற மாதிரி இருக்குதே அப்படின்னு அவங்க கேட்டதுக்கு அப்புறம் தான் வீடியோ எடுத்த பெண்மணி அதை உற்று பார்த்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் ஆமாம் இது உண்மைதான் நீ சொல்கிறது, ஆமாம் லைட்டாக திறந்துருக்குது முருகர் சிலை அப்படின்னு சொன்னதுமே முருகா அரோகரா கந்தா கடம்பா அப்படின்னு அவங்க கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சுற்றி இருந்தவங்களுக்கெல்லாம் விஷயம் தெரிஞ்சு நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த நாள் பார்த்தோன்னா அந்த கண் மூடிட்டு மற்றொரு கண் திறந்திருப்பதாகவும் சொல்கிறாங்க. சில பேர் வந்து இதெல்லாம் ஏஐ வேலை, சும்மா வந்து கிராஃபிக்ஸில் இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னும் சொல்கிறாங்க. பட் எது எப்படியோங்க, நமக்கு வந்து ஒரே ஒரு சந்தோஷம், இது வந்து முருகர் நமக்கு காமிக்கிற அறிகுறியாக தான் நான் எடுத்துக்கிறேன். ஸோ முருகர் நம்முடன் இருந்து நம்மை நல்ல முறையில் வழி நடத்துவார் அப்படின்னு தான் வந்து நம்ம எடுத்துக்கணும். ஏதோ ஒரு கோயிலுக்கு போய் நமக்கு ஒரு சந்தோஷம் எதையாவது பார்த்து நமக்கு கிடைக்குது அப்படின்னா அது தவறே கிடையாது. அதனால் வந்து நம்ம எல்லாருமே இந்த வருஷம் நல்லா இருப்போம் அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யாராவது இதை பார்த்தீங்களா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா மற்றவங்களும் அதை தெரிஞ்சுக்க வந்து உதவியாக இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா, நீங்கள் முருக பக்தர்களாக இருந்தீங்கன்னா நிச்சயம் கமெண்ட் செக்ஷனில் முருகா சரணம் முருகா போற்றி அப்படிங்கிறத டைப் பண்ணுங்கள். So thank you for வாட்சிங் this video. நன்றி.